வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூறும் வகையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள எழுச்சியூட்டும் சதுக்கத்தை குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவைத் தலைவருமான திரு ஜெக்தீப் தங்கர் திறந்து வைத்தார். நீட் தேர்வு விவகாரத்தில் தேசிய தேர்வு முகமையின் அதிகாரிகள் யாராவது முறைகேட்டில் ஈடுபட்டிருந்தால் மத்திய அரசு தக்க நடவடிக்கை எடுக்கும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தியாக திருநாளாம் பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்தும் வகையிலான வழிகாட்டி கையேட்டை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. பெங்களூருவில் நடைபெற்ற முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நூற்று நாற்பத்தி மூன்று ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்றது. இனி விரிவான செய்திகள். சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூறும் வகையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள எழுச்சியூட்டும் சதுக்கத்தை குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவைத் தலைவருமான திரு ஜெக்தீப் தங்கர் நேற்று திறந்து வைத்தார். இந்த சதுக்கத்தை திறந்து வைத்த பின்னர் பேசிய திரு ஜெக்தீப் தங்கர், இந்த இடம் அனைவருக்கும் உத்வேகம் அளிக்கக்கூடிய இடமாக திகழும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் பேசிய மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, வருங்கால தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் இந்த இடம் திகழ்வதாக தெரிவித்தார். நாடாளுமன்ற வளாகத்திற்கு வருகை தரும் பார்வையாளர்கள் நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்களின் சிலைகளை ஒரே இடத்தில் காணும் வகையில் இந்த சதுக்கம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த தலைவர்களின் தியாகம் மற்றும் சுதந்திர போராட்டத்திற்கு அவர்கள் ஆற்றிய பங்களிப்பு குறித்து நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் விரிவாக அறிந்து கொள்ளவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஸ் நாராயண் சிங், மத்திய அமைச்சர்கள் திரு கிரண் ரிஜிஜு, திரு அஸ்வினி வைஷ்ணவ், திரு அர்ஜுன் ராம் மேக்வால், இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட தியாகிகளின் சிலைகளுக்கு மரியாதை செலுத்தினர். நீட் தேர்வு விவகாரத்தில் தேசிய தேர்வு முகமையின் அதிகாரிகள் யாராவது முறைகேட்டில் ஈடுபட்டிருந்தால் மத்திய அரசு தக்க நடவடிக்கை எடுக்கும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் சாம்பல்பூரில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டு இடங்களில் முறைகேடுகள் நடைபெற்றதாக அரசுக்கு புகார்கள் வரப்பெற்றதாக கூறினார். இந்த முறைகேடுகளை விசாரணை அமைப்புகள் உரிய முறையில் விசாரிக்கும் என்றும் தவறிழைத்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். கர்நாடகாவை ஆளும் காங்கிரஸ் அரசு பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை உயர்த்தியிருப்பதற்கு மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கண்டனம் தெரிவித்துள்ளார். பெட்ரோலிய பொருட்கள் மீதான விற்பனை வரியை அம்மாநில அரசு நேற்று உயர்த்தியதால் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை லிட்டருக்கு மூன்று ரூபாய் அதிகரித்துள்ளது. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வால் பணவீக்கம் ஏற்படுவதாக எதிர்ப்பு தெரிவிக்கும் காங்கிரஸ், தாம் ஆளும் மாநிலங்களில் வரியை உயர்த்தி விலை உயர்வுக்கு வழிவகுப்பதாக அமைச்சர் குற்றம் சாட்டினார்.
மக்களவைத் தலைவர் பதவி என்பது மிகவும் பொறுப்பு வாய்ந்த பதவி என்றும் அந்த பதவியை பெற மக்களவையில் அதிக எண்ணிக்கையில் உள்ள பிஜேபிக்கே தார்மீக ரீதியில் உரிமை உண்டு என்றும் ஐக்கிய ஜனதாதள கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு கே சி தியாகி தெரிவித்துள்ளார். தில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த பதவியை கோர எதிர்க்கட்சிகளுக்கு உரிமையில்லை என்று கூறினார். இந்நிலையில் மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவின் செய்தி தொடர்பாளர் திரு சஞ்சய் ராவத், மக்களவைத் தலைவர் பதவிக்கு தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளரை நிறுத்தினால் அக்கட்சியின் வேட்பாளருக்கு எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆதரவளிக்கும் என்று கூறினார். மக்களவை விதிகளின்படி மக்களவை துணைத் தலைவர் பதவி எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் திரு சஞ்சய் ராவத் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்தும் வகையிலான வழிகாட்டி கையேட்டை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக் கல்வித்துறை இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. சிறு புத்தகங்கள் மூலமாக மாணவர்களுக்கு வாசிப்பு பழக்கத்தின் மீது ஆர்வத்தை உண்டாக்கி தொடர் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துவதே இதன் நோக்கமாகும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பதினாறு பக்கங்கள் கொண்ட சிறிய புத்தகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. நூலக பாட வேளையில் இந்த புத்தகங்களை மாணவர்களிடம் அளித்து அவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கல்வித்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மதுரை போடி இடையே அமைக்கப்பட்டுள்ள புதிய அகல ரயில் பாதையில் நேற்று ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. அந்த வழித்தடத்தில் தண்டவாளத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்ய மணிக்கு நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் இயக்கப்பட்டது. மதுரையிலிருந்து புறப்பட்ட ரயில் உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி வழியாக போடி ரயில் நிலையத்தை சென்றடைந்தது. பின்னர் போடியிலிருந்து மதுரைக்கு சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் தேனி ஆண்டிப்பட்டி இடையே நடைபெற்ற ரயில் சோதனை ஓட்டத்தின் போது ரயில் பாதையை கடக்க முயன்ற மீனாட்சி என்ற மூதாட்டி ரயில் மோதி உயிரிழந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
தியாக திருநாளாம் பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமியர்களின் இறை தூதராக கருதப்படும் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை போற்றும் வகையில் இந்நாளை இஸ்லாமியர்கள் பக்ரீத் விழாவாக கொண்டாடுகிறார்கள். இந்நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் சிறப்பு தொழுகைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பக்ரீத் பண்டிகையையொட்டி தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் மக்களிடையே அன்பு, நல்லிணக்கம், சகோதரத்துவம் ஆகியவற்றை இப்பண்டிகை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். மனித குலத்திற்கு தன்னலமற்ற சேவையை மேற்கொள்ள உத்வேகம் அளிக்கக்கூடிய வகையில் இந்த பண்டிகை திகழ்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நபிகள் நாயகத்தின் போதனைகள் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய அறவழிக்கான அறிவுரைகள் என்று குறிப்பிட்டுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள செய்தியில், இறை தூதரின் தியாகங்களை மனதில் நிறுத்தி மனிதநேயம் தழைக்க அர்ப்பணிப்பு உணர்வோடு பாடுபடுவோம் என்று இந்த பக்ரீத் திருநாளில் அனைவரும் உறுதியேற்போம் என்று தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் யோகாசனம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. மதுரையில் இரண்டாயிரம் பேர் ஒரே நேரத்தில் யோகாசனம் செய்து சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், திரைப்பட நடிகர் சூரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவிகள் யோகா மனதளவிலும் உடல் ரீதியாகவும் புத்துணர்வை ஏற்படுத்துவதாக தெரிவித்தனர்.
என் பேர் தனுஷ்யா. நான் ஒரு சிக்ஸ் இயர்ஸா யோகா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அஹ் யோகா செய்யறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. அதாவது பிசிக்கலாவும் மென்டலாவும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுறோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட மனதை நம்ம உறுதிப்படுத்துறோம் எமோஷனலாவும். ஸோ நீங்களும் யோகா செஞ்சு கண்டிப்பா நிறைய பலன் பெறுங்க. ஸோ யோகா வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஒரு முக்கியமான பார்ட்.
என் பேர் பிரியசகி. நான் வந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு மேல யோகால இருக்கேன். எல்லாமே எனக்கு தெரியும், நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட தேர்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட். நாங்க மதுரையில சிக்ஸ்த் பெட்டாலியன் போலீஸ் அகாடமியில பெரிய கிரவுண்ட்ல வந்து டூ தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு மேல ரெக்கார்ட் பண்றதுக்காக வந்திருக்கோம். எல்லா வயசுல இருக்கவங்களும் வந்து பண்றாங்க. இப்ப எல்லாரும் மழை பெஞ்சும் அதையும் தாண்டி எல்லாருமே ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருவரி செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரை பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டியது அவசியம் என்று இந்தியா கூறியுள்ளது. இந்தியா கம்போடியா இடையே நேரடி விமான போக்குவரத்து நேற்று தொடங்கியது. சிக்கிம் மாநிலத்தில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிக்கியுள்ள இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலாப் பயணிகளை மீட்கும் பணி தடைப்பட்டுள்ளது. ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் நான்கு நாட்கள் நடைபெறும் சர்வதேச கோடை விழாவை அம்மாநில ஆளுநர் திரு பிரதாப் சுக்லா நேற்று தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வனப்பகுதியில் உயிரிழந்த யானையின் தந்தத்தை கடத்திய இரண்டு பேரை வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம் அருகே சமீபத்தில் தென்பட்ட சிறுத்தை புலியை கூண்டு வைத்து பிடிக்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். மாநகர போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியின் போது கட்டாயம் சீருடை மற்றும் பேட்ச் அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பெங்களூருவில் நடைபெற்ற முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நூற்று நாற்பத்தி மூன்று ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்றது. முதலில் விளையாடிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்தைந்து ரன் எடுத்தது. ஸ்மிருதி மந்தனா நூற்று பதினேழு ரன் எடுத்தார். பின்னர் விளையாடிய தென்னாப்பிரிக்கா முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று இருபத்தி இரண்டு ரன் மட்டுமே எடுத்தது. மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் வரும் புதன்கிழமையும் மூன்றாவது மற்றும் இறுதிப் போட்டி வரும் இருபத்தி மூன்றாம் தேதியும் நடைபெறவுள்ளது.
உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் அயர்லாந்தை வென்றது. முதலில் விளையாடிய அயர்லாந்து நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஆறு ரன் எடுத்தது. நூற்று ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய பாகிஸ்தான் பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினோரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. பங்களாதேஷ், நேபாளம், இலங்கை, நெதர்லாந்து அணிகளுக்கிடையேயான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவுகூரும் வகையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள எழுச்சியூட்டும் சதுக்கத்தை குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவைத் தலைவருமான திரு ஜெக்தீப் தங்கர் திறந்து வைத்தார். நீட் தேர்வு விவகாரத்தில் தேசிய தேர்வு முகமையின் அதிகாரிகள் யாராவது முறைகேட்டில் ஈடுபட்டிருந்தால் மத்திய அரசு தக்க நடவடிக்கை எடுக்கும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தியாக திருநாளாம் பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்தும் வகையிலான வழிகாட்டி கையேட்டை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. பெங்களூருவில் நடைபெற்ற முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நூற்று நாற்பத்தி மூன்று ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.